நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் எழுபது வயதிற்கு மேல் குடும்ப அட்டையில் பெயர் உள்ள அனைவருக்கும் சலுகை வழங்குவதில் திடீர் மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக தற்போது இருக்கக்கூடிய நடைமுறையின் அடிப்படையில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள், குடும்ப அட்டையில் பெயர் உள்ளவர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்ட சலுகைகள் என்ன வகையான மாற்றங்கள், குறிப்பாக கூடுதல் சலுகைகள் எதுவும் வழங்கப்படுகிறதா அல்லது கூடுதல் சலுகைகளை பெறுவதற்கு வயது வரம்பு எதுவும் குறைக்கப்பட்டுள்ளதா, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் எழுபது வயதிற்கு மேல் குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது அந்த சலுகை வழங்குவதில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் சீனியர் சிட்டிசன்கள், முதியவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த அதிரடி மாற்றம் பயன்பெறும் என்றும் கூடுதல் நன்மைகள் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியுள்ளது. தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பு எழுபதிலிருந்து அறுபத்தைந்தாக தளர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் இருபது புள்ளி நான்கு இரண்டு லட்சம் மூத்த குடிமக்களும் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் பயன்பெறுகின்றனர். தாயுமானவர்கள் திட்டத்தில் வரும் நவம்பர் ஆறாம் தேதி வரை வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. இதன் மூலம் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற்றனர். தமிழக ரேஷன் கடைகளில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி கார்டுதாரர்கள் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களை மாதந்தோறும் வழங்கப்படுகின்றன. கார்டில் உள்ள உறுப்பினர்கள் கடைக்கு சென்று விற்பனை முனைய கருவியில் கைரேகையை பதிவு செய்தால் மட்டும்தான் பொருட்கள் வழங்க முடியும். மூத்த குடிமக்கள், நடக்க முடியாத அளவு உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் தங்களின் சார்பில் வேறு நபரை அனுப்பி பொருட்கள் வாங்கலாம். இதற்காக அவர்கள் மற்றவர்களின் உதவியை நாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி கார்டுதாரர்களின் வீடுகளில் நேரடியாக ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் திட்டத்தை தொடங்க அரசு முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் முதியவர்கள், மாற்றுத்திறனாளி வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பயனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்படுகின்றன. மேலும் சிறப்பு தேவைகள் உள்ளவர்களுக்கு ரேஷன் கிடைப்பதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் தகுதியுடையவர்கள். அவர்களுக்கு தேவையான அரிசி, சர்க்கரை, எண்ணெய் மற்றும் பருப்பு உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் நேரடியாக பயனாளிகள் வீடுகளுக்கே சென்று வழங்கப்படும். அதன்படி தற்போது தாயுமானவர் திட்டம் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கான பொருட்கள் வந்து வழங்கப்பட்டு வருகின்றன. வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகப்பட்டு விநியோகிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்கள் தரப்படுகின்றது. அதேபோல் சென்னையை பொறுத்தவரையிலும் அண்ணாநகர், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர், தேனாம்பேட்டை, அடையாறு, திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக்கா திருவிக்கா நகர், அம்பத்தூர், கோடம்பாக்கம் மற்றும் வளசரவாக்கம் ஆகிய பதினைந்து மண்டலங்களில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நியாய விலைக் கடைகள் விற்பனையாளர்கள் அத்தியாவசிய பொருட்களை வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து தமிழகம் முழுவதும் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு வீடு தேடி சென்று பொருட்கள் வழங்கும் வகையில் புதிய திட்டம் தாயுமானவர் திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. தற்போது அதற்கான வயது வரம்பு குறைக்கப்பட்டிருப்பதாகவும், அதாவது அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் இதற்கு தகுதியுடையவர்கள் என்றும் கூறப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.